அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இல்லத்தரசிகளுக்கு குட் நியூஸ். இனி உங்கள் அக்கவுண்டில் பணம் வரப்போகிறது. எல்பிஜி கேஸ் சிலிண்டர் மானியத்திற்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு. மத்திய அமைச்சரவை தற்போது முக்கிய ஒப்புதல் ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி எல்பிஜி மானியம் யார் யாருக்கு கிடைக்கும், யார் யாருக்கு கிடைக்காது, என்ன முக்கியமான புதிய மாற்றங்கள் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை கொண்டு வரப்பட்டாங்க. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் மானியம் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்திய அரசாங்கம் நாட்டில் உள்ள ஏழை மற்றும் குறைந்த வருமானம் ஈட்டக்கூடிய குடும்பங்களுக்கு, அதாவது குறைந்த வருமானம் ஈட்டக்கூடிய பெண்களுக்கு எல்பிஜி கேஸ் சிலிண்டர் மானியமாக வழங்கப்பட்டு வராங்க. அதாவது இந்த திட்டங்கள் வந்து மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அறிமுகம் செய்யப்பட்டாங்க. பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் மூலியமாக முதல் கட்டமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பல்லையா அப்படின்ற இடங்கள்ல இந்த திட்டங்கள் முதன்முறையாக நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகம் செய்யப்பட்டாங்க. குறிப்பாக இந்த திட்டத்தில் எஸ்சி மற்றும் எஸ்டி குடும்பத்தினர்கள் குறிப்பாக சேர வேண்டும் என்பதற்கு முதல் கட்டமாக அறிவிக்கப்பட்டாங்க. இதில் குறைந்த வருமானம் ஈட்டக்கூடிய அனைத்து நபர்களும் அதற்கு பிறகு வரக்கூடிய ஆண்டுகள்ல கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும் என அறிமுகம் செய்யப்பட்டாங்க. இதனால அனைத்து மக்களும் இந்த திட்டத்தின் மூலியமாக பயன்பெறும் வகையில இந்த திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டாங்க. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது ஒரு புதிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனா தற்போது நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் என்ன புதிய திட்டங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டாங்கன்னா, இந்த பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கோடி மானியத்தை வழங்க மத்திய அமைச்சரவை வெள்ளிக்கிழமை ஒப்புதல் அளிக்கப்பட்டாங்க. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவுகள் அங்கீகரிக்கப்பட்டாங்க. அரசாங்கத்தில் இந்த முடிவால் நாட்டில் சுமார் பத்து புள்ளி முப்பத்தி மூணு கோடி குடும்பத்தினர் பயனடைவார் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா பயனாளிகளுக்கு ஆண்டுக்கு, அதாவது ஐந்து கிலோ கேஸ் சிலிண்டர் வாங்கக்கூடிய நபர்களுக்கு மானியமாக ரூபாய் ஒன்பது வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக பதினான்கு கிலோ கேஸ் சிலிண்டர் வாங்கக்கூடிய நபர்களுக்கு ரூபாய் முன்னூறு மானியமாக வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்டாங்க. அதனால நீங்க கேஸ் சிலிண்டர் வாங்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த திட்டத்தில் இணைய வேண்டும் என்றால் நீங்க வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக பயன்பெற முடியும். இதில் உங்களுக்கு ஆண்டுக்கு பன்னிரண்டு கேஸ் சிலிண்டர் இலவசமாக, அதாவது மானிய விலையில் வழங்கப்படுவாங்க. இந்த அமௌண்ட்டை வந்து நீங்க எவ்வளவுக்கு கேஸ் சிலிண்டர் அமௌண்ட் கொடுத்து வாங்குறீங்களோ அந்த அமௌண்ட்டை மானியமாக உங்களோட அக்கௌண்ட்லேயே அவங்க வந்து அனுப்புறாங்க. இந்த திட்டத்தில் இதற்காக மட்டுமே உங்களுக்காக கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இந்த திட்டத்தில் பயன்படக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அவர்கள் aadhar card வைத்திருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே தற்போது மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டதாக தற்போது கிடைத்த செய்தி. நன்றி, வணக்கம்.